ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தைந்து பணியிடங்களை வெளியிட்டது TRB. மிக முக்கியமான தகவல் அடங்கியிருக்கு. முழுசாக இந்த ஆனுவல் பிளானரை பார்க்கலாம் வாங்க. இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் வரல, அந்த எக்ஸாம் வரல அப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு நமக்கு என்ன எக்ஸாம் வந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இதில் என்ன பாஸ் பாசிபிலிட்டி என்ன இருக்குது, பாசிட்டிவான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுதான் டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளானர். இதை ஃபஸ்ட் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இதில் கொடுத்துருக்கிறது தான் எக்ஸாமு. இது நம்ம வரல அப்படிங்கிறது புலம்புறதுனாலையோ, அந்த எக்ஸாம் வரல, இந்த எக்ஸாம் வரல, கம்மியான வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதுனாலையோ எந்த விஷயமும் மாற போகிறதில்ல. இருக்கிற வேக்கன்சியை எப்படி படித்து நமதாக்கிக்கலாம் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். இந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு பேரில் நம்ம எப்படி இதில் ஒருத்தராக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை தான் நீங்கள் பார்க்கணும். சரி, ஓகே, ஆனுவல் பிளானரை ஃபஸ்ட்டு ஒரு டைம் தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. செட் எக்ஸாம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது அதுதான். இது முடிஞ்சு போனது. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா செட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, எக்ஸாம் வச்சாங்க, எல்லாம் முடிஞ்சது. ரெண்டாவது எக்ஸாம் அதையும் வந்து பார்த்தோன்னா அதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய எல்லா நடந்த எல்லா எக்ஸாமையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க, நடக்க போகிற எக்ஸாமையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. Associate professor, assistant librarian and assistant director physical education in Anna University, Anna யூனிவர்சிட்டியோட மூலமாக கண்டக்ட் பண்ண எக்ஸாமு. இதுக்கும் வந்து பார்த்தோம்னா கண்டக்ட் பண்ண போகிற எக்ஸாம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நமக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் தேர்டாக பார்க்குறது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லா கா லா காலேஜில். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தோன்னா ஜனவரி மாதமே வந்து பார்த்தோன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஓகே, இந்த எக்ஸாமும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. Next assistant professor in arts and science college, இதுவும் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வேக்கன்சி, ஜூலை மாதம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் எல்லாமே இந்த நாலு எக்ஸாம் முடிஞ்சிட்டுது. இனி இருக்க போகிறது அஞ்சு எக்ஸாம் தான் இருக்குது. அது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட் அடுத்து அஞ்சாவது சீஃப் மினிஸ்டர்ஸ் ரிசர்ச் ஃபெல்லோஷிப் அப்படிங்கிறது ஜூன் மாதத்தில் தான் இதோட நோட்டிஃபிகேஷன் வரும். நூற்றி எண்பது பேர் தான் இதுக்கான வேக்கன்சி. செப்டம்பர் மாதத்தில் இதற்கான தேர்வுகள் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே பணி நியமனம் நமக்கு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ஸ், ரொம்ப காலமாக எல்லாரும் எதிர்பார்த்த பிஜி அசிஸ்டண்ட்டினுடைய எக்ஸாம் ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரும். முதல் வீக்கிலே வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேக்கன்சிஸ். நவம்பர் மாதம் இதற்கான தேர்வுகள் கண்டக்ட் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளே நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு பிடி அசிஸ்டன்ட் பிடிபிஆர்டி, ஓகேங்களா. இந்த பிடிபிஆர்டி செப்டம்பர் மாதத்தில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல்ரெடி பிடிபிஆர்டினுடைய எக்ஸாம் எழுதிட்டு இப்போ அப்பாயின்மெண்ட்டுக்காக நிறைய கேஸ்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ தான் அது ஓரளவுக்கு சால்வ் ஆயிருக்கு. இப்போ தான் பணி நியமனம் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிடிபிஆர்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து வேக்கன்சி. சட்டமன்றத்தில் அறிவித்த வேக்கன்சியை விட நானூறு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்போது இன்னும் வேக்கன்சி அதிகமாகும். டிசம்பரில் இதுக்கான எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க.
Next block educational officer B E O. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஐம்பத்தோரு வேக்கன்சி தான். அதே மாதிரி எக்ஸாம் அப்போ இன்னும் சிறிது வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அதுக்கான எக்ஸாம் வரும். ஸோ அதுக்கான அப்பாயின்மெண்ட்டுங்கிறது லேட் ஆகும். கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு பின்னாடி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இதுக்கு இருக்குது. Next assistant professor or assistant professor of university colleges of Tamil Nadu. இது வந்து requested by the university on need basis. யூனிவர்சிட்டியினுடைய தேவையை பொறுத்து தான் இதோட வேக்கன்சி வந்து போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஐ ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சி நம் கைவசம் இருக்குது. அதில் முக்கியமாக யோசிக்க வேண்டிய விஷயம்னா, இந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு பேரில் நாம் ஒருவராக எப்படி இருப்பது அப்படிங்கிறது தான் யோசிக்கணும். நீங்கள் கடுமையாக உழைங்க, கண்டிப்பாக அதில் ஒருத்தராக நம்மளால் வர முடியும். அதை விட்டுட்டு இந்த எக்ஸாம் வரல, அந்த எக்ஸாம் வரல, எந்த எக்ஸாமுமே அரசினுடைய தேவையை பொறுத்து தான் ஃபில் பண்ணுவாங்க போஸ்டிங்கு. அவங்ககிட்ட எவ்வளோ நிதி இருக்குது, எவ்வளோ வேக்கன்சியை ஃபில் பண்ண அவங்களால முடியும், கெப்பாசிட்டியை பொறுத்து தான் ஃபில் பண்ணுவாங்க. நம்மளுடைய தேவைகளை பொறுத்து அவங்க வேக்கன்சியை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் புலம்புறதை விட்டு இதில் ஒருத்தராக நம்ம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். உங்களோட ஆசிரியர் கனவு நினைவாக என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் ஏதாவது தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.